அழைப்பை ஏற்று இந்த செய்தியாளர் சந்திப்பு நன்றியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மிக முக்கிய தலைவர்களாக கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர் முன்னாள் அமைச்சர் எதிர்கட்சி கொரடா எஸ் பி வேலுமணி அவர்கள் குறித்தும் வேறு சில அமைச்சர்கள் குறித்தும் எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் குறித்தும் ஒரு அவதூறான தவறான செய்திகளை தொடர்ச்சியாக பாரதிய ஜனதாவும் திமுகவும் இணைந்து பரப்பிக் கொண்டே இருக்கிறார்கள் அவர்களுடைய ஐடிவிங் இந்த வேலையை தொடர்ச்சியா நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில இணைய போகிறார்கள் என்று சொல்லி ஒரு வதந்தியை தொடர்ச்சியாக பரப்புகிறார்கள் இதை மீண்டும் மீண்டும் மறுத்தவர்களும் இந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார்கள் அப்ப இது குறித்தான ஒரு விளக்கத்தை கொடுக்க வேண்டியிருக்கு இது தொடர்ந்து கொண்டே இருந்தது இதுக்கு நான் கொடுக்குற காரணம் அப்படிங்கிறது நேற்றைக்கு என்னுடைய பெயரையும் சேர்த்து திமுகவினுடைய ஆதரவு ஊடகவியலாளராக இருக்கிற ஒருவர் பெரிய செய்தியாக்கி இருக்கிறார் திமுக சார்பு ஊடகங்கள் வந்து தொடர்ச்சியாக கூப்பிட்டு கேட்கிறாங்க இதில் ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியில சேரப்போகிறீர்களா என்று திமுக ஏன் இவ்வளவு கவலைப்படுதுங்கிறது புரியும் அப்போ ஒரு செய்தி நன்றாக எங்களுக்கு புரிகிறது அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களினுடைய மன உறுதியை எப்படியாவது குழைக்கணும் என்கிற ஒற்றை நோக்கம் மட்டும்தான் இந்த பொய் பரப்புரைக்கு இந்த பொய் பிரச்சாரத்துக்கு இருக்கு எனவே இது வந்து ஒரு அறமற்ற அரசியல் அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி திமுகவுக்கும் சரி சொல்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழர் மாண்பு முகாமன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஒரு மூன்றாம் தலைமுறை அரசியலே வீடு போட்டுக் கொண்டிருக்கிறது நாங்கள் எங்களுடைய சாதனைகளை சொல்லி மக்களிடம் வாக்கு கேட்பதற்கு தேர்தலை சந்திப்பதற்கு தயாராகிவிட்டோம் அப்ப இந்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியாதவர்கள் எந்த விதமான மக்கள் படியும் செய்ய முடியாமல் இருக்கிற திமுக பிஜேபி போன்ற கட்சிகள் இப்படியாக அண்ணாதிமுக தொண்டர்களினுடைய மனநிலையை குழப்பி விடுவதன் மூலமாக ஒரு அரசியல் முன்ன முன்னேற்பாடு முன்னாடி நகரலாம் நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா அது அறமட்ட தன்மையை குறிக்கிறது எனவே இதை இவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் சொல்ல விரும்புகிறோம் அதே மாதிரி எங்களுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சரான எஸ் பி வேலுமணி அவர்கள் குறித்து வர தகவல்கள் வந்து அடிப்படை ஆதாரம் இல்லாத அது ஒரு ஒரு அயோக்கியத்தனமான முயற்சி என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் காரணம் என்னன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்த போது அந்த நாளிலே இருந்து அவருடைய குடும்பம் கட்சி குடும்பம் தொடர்ந்து அவர் பிறக்கிற போதே கட்சிக்காரனாக பிறந்தவர்கள் அவர்கள் தொடர்ந்து இவ்வளவு அவர் பணியாற்றி இருக்கிறவர் தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய பிறந்த நாளிலே தன்னுடைய ரத்தத்தை தியானமாக கொடுக்கக்கூடிய தொடர்ச்சியை செய்கிறவர் இந்த ஆண்டு கொடுத்திருக்கார் ரெண்டு நாளைக்கு முடி இருபத்தி நான்காம் தேதி சென்னையில இருந்தவர் கோவைக்கு வந்து ரத்த தான முகாமிலே கலந்து கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய பிறந்த நாளிலே ரத்தம் கொடுத்திருக்கிறார் எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களை தலைமை ஏற்று அண்ணன் எஸ்பி பி வேலுமணி அவர்கள் இருந்தாரோ அதற்கு நிகராக அதை போன்றுதான் இன்றைக்கு புரட்சி தமிழர் மாண்பு முக அண்ணன் எடப்பாடியார் அவர்களை தன்னுடைய தலைவராக ஊனோடும் உதிரத்தோடும் உணர்வோடும் ஏற்றுக்கொண்டு அவர் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் எனவே சிறு பேச்சுக்கும் கூட இடமில்லை அந்த சிந்தனைக்கு கூட இடமில்லை அப்படியாக முழுமையாக நாங்கள் மறுத்துவிட்ட செய்தியை எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எங்களுடைய மரியாதைக்கு உரிய எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் இவர்களை பத்தி இப்படியான அவதூறு செய்திகளை தொடர்ச்சியாக பரப்பிக் கொண்டிருப்பதை அறம் என்று ஒன்று இருந்தால் பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் தங்களுடைய ஐடி பண்ணிட்டு இருக்கிற இந்த வேலையை நிறுத்திக் கொள்ள வேண்டும் இல்லை என்றால் இவர்கள் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாத காரணத்தால் இந்த அவதூறு பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகத்தான் இந்த செய்தியாளர் சந்திப்பை நாங்கள் கொண்டு வந்தோம் நான் வந்து இந்த கருத்து நான் வந்து கட்சியினுடைய அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர் எங்கள் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழான நமது புரட்சித் தலைவி அம்மாவினுடைய அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் நான் முழுமையாக என்னுடைய கருத்துக்கு பொறுப்பேற்கிறேன் எங்கள் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் மீது எங்களுடைய தலைவர்கள் மீது எங்கள் மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர்கள் மீது எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இது அவதூறு முற்றிலும் நூற்றுக்கு நூறு விழுக்காடு உண்மைக்கு மாறானது என்கிற என்னுடைய கருத்துக்கு நான் பொறுப்பேற்கிறேன் இதே போல இந்த தலைவர்களை வேற கட்சியில சேர்த்திக்கிறோம் இந்த கட்சிக்கு சேர போறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த கருத்துக்கு ஆளுமை மிக்க தலைவர் எவராவது ஒருவர் பிஜேபியிலோ திமுக இருந்தா அந்த கருத்துக்கு அவர்கள் பொறுப்பேற்கும் பொறுப்பேருங்க நாங்க இந்த தலைவரை கொண்டு வர்றோம் இந்த தலைவர் வர்றேன்னு சொல்லிட்டாரு பொறுப்பேற்பாங்களா ஏற்க முடியாது காரணம் பச்சை பொய்யை சொல்லுகிறார்கள் இது வடக்கு நிறைய இருந்து நடந்துருச்சு நீங்க யாரை வேணா கொண்டு போயிட்டு இருக்கலாம் நீங்க அங்க இருக்கிற தலைவர்களை வச்சு இங்க இருக்கிற தலைவர்களை ஒப்பிட்டு இருப்பதை முதல் நிறுத்தம் தமிழ்நாடு நீ திரிபுரால பண்ணலாம் நீ மேற்கு வங்காளத்துல பண்ணலாம் நீ மகாராஷ்டிரால பண்ணலாம் நீ டெல்லியில பண்ணலாம் இது தமிழ்நாடு இது அனைத்து இந்திய அண்ணாதிராவோட முன்னேற்ற கடன் இங்க இருக்கிற ஒரு செங்கல் அல்ல ஒரு துளி ஒரு கைப்பிடி மண்ணை கூட எவரும் எடுக்க முடியாது அதற்கான வாய்ப்புகள் இல்ல எங்களுடைய தலைவர்கள் அப்படியானவர்களாக இல்ல புரட்சி தமிழர் மாண்பு முக சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே ஊனோடும் உயிரோடும் கலந்து இந்த அமைப்புல நின்று அனைவரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் எனவே இந்த பேச்சுக்கே நம்ம இல்லை இந்த பேச்சுக்கு இந்த வதந்திக்கு இன்றோடு இந்த நொடியோடு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தியிருக்கிறோம் தமிழ்நாட்டுல அரசியல் தலைவர்களானால் என்ன நடக்கும் என்பதற்கான எடுத்துக்காட்டு தான் சரிதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த நாங்கள் சுமந்து விட்டிருந்த சுமைகளை எல்லாம் இறக்கி வைத்துவிட்டு புரட்சி தலைவரின் பாதையில் புரட்சி தலைவர் அம்மாவர்களினுடைய பாதையில் புரட்சித் தமிழர் அந்த எடப்பாடியார் தலைமையிலே நாங்கள் விருதுநடை போட தொடங்கியாச்சு கட்டாயமாக நாற்பது நாங்கள் மீண்டும் அதை தான் சொல்றோம் நாங்க வந்து நாங்கள் லேகி வைக்கிற ஆளுகள் இல்ல இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றில் இந்தியா விடுதலை அடைந்த பிறகு எந்த ஒரு ஆட்சி காலத்திலும் ஒரு மாநிலத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் வாங்கியதாக சரித்திரம் கிடையாது வாங்கியவர் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் என்ற எதிர்கட்சி தலைவர் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இந்த சாதனையை சொல்லி கேட்கிறோம் இரண்டாயிரம் மினி கிளினிக் தமிழ்நாட்டிலே கொண்டு வந்தவர் எங்களுடைய பொதுச்செயலாளர் அந்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கிறோம் நாங்கள் வாக்கு கேட்க நாங்கள் தேர்தலை சந்திப்பது என்பது எங்களுடைய சாதனைகளை சொல்லி இப்ப திமுகவுக்கோ பாரதிய ஜனதாவுக்கோ அப்படியான சாதனை என்ன இருக்கு தமிழ்நாட்டுல அப்படி ஏதாவது இருந்தாலும் அதை சொல்லி அவங்களால ஓட்டு கேட்க முடியும் இல்லைன்னா லேகிங் தாழ்வு நடவடிக்கை எதுக்காக இந்த மாதிரியான பொய் விளம்பரத்தை இந்த தேர்தல் முக்கியமான கட்சிகள்ல தலைவர் இது வந்துங்க இது வந்து இது ஒரு தேர்தல் டாக்டிக்ஸா பாக்குறாங்க நான் தான் சொல்றேன் அவங்க சொல்லி வாக்கு கேட்பதற்கு அவர்கள் நிறைவேற்றி இருக்கிற மக்கள் நலத்திட்டங்கள் எதுவும் இல்லை எனவே அவங்க வந்து இது ஒரு தேர்தல் தான் பயன்படுத்துறாங்க இது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் இருக்கிற கள்ள உறவினுடைய வழிபாடு இவங்களுக்குள்ள இருக்கிற கள்ள உறவு இவர் என்ன நினைக்கிறாங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த இடத்துல அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தினோம் என்று சொன்னால் நாம் இருவரும் இந்த தமிழ்நாட்டு அரசியலை பங்கிட்டுக் கொள்ளலாம் நினைக்கிறாங்க திமுக இதற்கு தொடர்ச்சியா வேலை செய்யுது பாரதிய ஜனதாவை வளர்த்து விடுவதற்கு திமுக தான் வேலை செய்கிறது அதனாலதான் இந்த போலி பிரச்சாரத்தை ரெண்டு பேரும் நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா புரியும் அப்ப இது ஒரு தேர்தல் டாக்டிக்ஸ் நினைக்கிறாங்க இது மக்களை வேலைன்னு நான் சொல்றேன் மக்களினுடைய அடிப்படை பிரச்சனையை பேசாம மக்களுக்கு இவர்கள் செய்திருக்கிற சாதனைகள் இந்த நாட்டில் செய்திருக்கிற சாதனைகளை பற்றி பேசாம இது மாதிரியான அறுவறுக்கத்தக்க அரசியலை அறமற்ற அரசியலை செய்வது என்பது இது மோசமான டாக்டிக்ஸ் அதை அவர்கள் கையெடுக்கிறார்கள் எனவே நாங்கள் அவர்கள் முகத்தறையை மக்கள் மத்தியிலே கிடைக்க வேண்டிய கடவை எங்களுக்கு இருக்கிறது செய்கிறோம் இது இன்னொரு காரணம் கூட இருக்கலாம் நீங்க கேட்ட கேள்விக்கு ஒருவேளை அவங்க வந்து பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்கள் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்கள் போல எங்கள் மரியாதைக்குரிய செயலாளர் அண்ணன் அமன் அர்ஜுனன் அவர்களை போல திறம்பட்ட தலைவர்களின் கீழ் வேலை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் அவர்களுக்கு இருக்கலாம் அந்த விருப்பம் இருக்கிற காரணம் கூட இவங்க எல்லாம் வர்றாங்க வர்றாங்கன்னு சொல்லலாம் அப்படி ஒரு விருப்பத்திலே அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அனைத்தேந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கதவுகள் அவர்களுக்காக திறந்திருக்கிறது அவர்கள் தலைமையை அவர்கள் தாராளமாக இருக்கலாம் ஆனா இதுக்கிடையில நேற்று மாலை வந்து உங்களுடைய கார் வந்து அந்த ரெசிடென்சி விடுதிக்கு முன்னாடி நீங்க அந்த பக்கம் நடந்து போனது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி அவனாட்சி ரோடு எல்லாத்துக்கும் பொதுவான ரோடு தானே அவங்க அந்த நேரத்துல இருப்பாங்க எனக்கு என்ன தெரியும் நான் அந்த ரோட்ல போக கூடாதா அந்த எடுத்த வீடு என் ஃப்ரெண்டு லட்சுமி நாராயண் சாமி அவர் வீட்டுல இருந்து தானே வந்தேன் அவங்க நிறுவனம் பார்த்தாருல போட்டோ எடுன்னு தானே சொன்னேன் இங்க எங்க மடியில கணம் இல்ல நாங்க பயப்பட தேவையில்லை மாதிரி அலையிறீங்கன்னு நேற்று இதுதான் நான் இப்ப ஒரு செய்தியை சொல்றேன் போடுங்க பாரதிய ஜனதா இருந்து இரண்டு எம்எல்ஏ எங்க எடப்பாடி அண்ணன் தலைமையில இப்ப சேரப்போறாங்க ரெண்டு பதினஞ்சு நீங்க வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க இன்றைய தினம் பாரதிய ஜனதா எம்எல்ஏ ரெண்டு பேரு எங்களுடைய புரட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய தலைமையில இன்னைக்கு ரெண்டே ஆள் மணிக்கு ரெண்டு எம்எல்ஏ இணையிறாங்க கொங்குபேட்டிலையும் இருக்கலாம் தென் மாவட்டத்திலேயும் இருக்கலாம் ஆனால் இரண்டு எம்எல்ஏ வர்றாங்க சார் இந்தியாவிலேயே எந்த ஒரு கட்சியும் தனித்து நின்ன சரித்திரம் இல்லை அதிமுக ஒருத்தர் தான் அம்மா தலைமையில ரெண்டாயிரத்தி பதினால நாங்கள் தனித்து நின்று முப்பத்தி ஏழு இடங்களை வெற்றி பெற்றோம் அப்படிப்பட்ட கட்சியில் இத்தனை நாள் குதிரை ஏறி நீங்கள் நாங்கள் சுமந்தது அதுக்கு தண்டனை கொடுக்குறீங்களா இந்த முறையோட நீங்கள் பாரதிய ஜனதாவா இருந்தாலும் சரி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி இவங்க எங்களை பீட்டியும் நான் உண்மையான பீட்டும் பாஜகவுடைய பீட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவங்க ஐடி இவங்க ஏங்க இப்போ நான் போறேன்னா எனக்கு தெரியாமல் நான் போறேனா பைத்தியக்காரனா நான் இங்க ராஜாவா இருக்கேன் நான் ஏன் பிஜேபி போய் பூஜாவா இருக்கா இன்னைக்கு எங்க எடப்பாடியாரும் எங்க தலைமை நிலை செயலர் எங்களை எல்லாம் நல்லா தானே அந்தந்த மாவட்டத்துல வச்சிருக்காங்க நாங்க நல்லா தானே இருக்கோம் அங்க என்னங்க பேர் சொல்றதுக்கு யாராவது முடியுமா ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நாங்க உழைச்சி உங்களை உருவாக்கணும் தில்ல இருந்தா ஜெயிச்சு பார்க்கட்டும் இந்த நாற்பது பாராளுமன்றம் ஒரு சீட்டு ஜெயிக்கட்டும் நீங்க நம்ம பேராசிரியர் சொன்ன மாதிரி இது என்ன வடக்கு நினச்சாங்களா இது தென் மாநிலம் இங்கெல்லாம் இவங்க சலசலப்புக்கெல்லாம் இந்த அண்ணா திமுக அஞ்சாது இந்த நாங்கள் ஒன்றானப்பட்ட திமுகவே எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கணும்னு சொல்லியிருக்காரு ஒழியா நாங்கள் இவங்களுடைய சலசலப்புக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச மாட்டோம் நீங்கள் வேணாம் பாருங்கள் இன்னைக்கு ரெண்டே ஆறு மணிக்கு பிஜேபி எம்எல்ஏ ரெண்டு பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு நெடுஞ்சாலை சாலையில் உள்ள வீட்டில் சேலத்தில் இணைகிறாங்க அப்போ தெரியும் உங்களுக்கு யார் இவங்கள புள்ள பிடிக்க பார்க்குறாங்க நாங்கள் புள்ள பிடிக்கிற இன்னைக்கு சார சாரசாரியாக எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி இளைஞர் பட்டாளம் வர்றது அதெல்லாம் இவங்களால் பொறுக்க முடியல அவங்க மகாராஷ்டிரா ஏக்நாத் சிண்டையை உருவாக்குனாங்க அதை அது மாதிரி இங்க யாரையே உருவாக்கலாம்னு நினைக்கிறாங்க அதிமுக ஒரு ஒரு தொண்டனை கூட இவங்களால அசைக்க முடியாது அதனாலதான் நான் அந்த என்ன அவனாசிரோட இவங்களுக்கு பட்டயம் போட்டிருக்க நான் தைரியமா உங்களுடைய போட்டோ இருக்கிறப்ப சொன்ன தைரியமும் எடுன்னு தான் சொன்னேன் எதுக்கு பயம் ஏங்க நான் இந்த பேட்டி கொடுக்குற இந்த மாவட்டத்துக்கு என்ன அண்ணன் எடப்பாடியாரும் வேலுமணி அவர்களும் என்னை இங்க பொறுப்பாள போட்டிருக்கு இந்த பொறுப்பை விட்டு இங்க என்ன நான் கூச்சுக்கு ஆசைப்படுவேனா தமிழகத்த ஆளு இன்னைக்கு ஆட்சி கட்சி ஆரம்பிச்ச ஐம்பது ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்ட கட்சி அண்ணா திராவிடம் நேற்று கழகம் இந்த கட்சியை நம்பித்தா எல்லாரும் வருவாங்களும் இந்த கட்சியில யாரும் போக மாட்டான் அப்படி போற உண்மையான அதிமுக காரனா இருக்க மாட்டோம் ஒரு அப்பா அத்தளவுக்கு பிறந்தவனாவும் இருக்க மாட்டான் இதுதான் என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இதுக்கு மேல நீங்க என்ன போடணும் போட்டுக்கோங்க ஆனா திமுக ஒரு கொம்பனாலே இங்கே ஆட்டவோ அசைக்கவோ முடியாது நீங்க எத்தனையோ இமிச கொடுத்தீங்க எங்க பொதுச் செயலாளர் இருக்க அவர் அதுக்கெல்லாம் முடிவு எடுத்துல இப்போ திமுக என்ன செய் விட திமுக தான் இது முன்னிலைப்படுத்து ஏன்னா சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு அண்ணா சென்று சென்றுவிடும் என்ற பயத்தினால் கள்ள உறவு கள்ள கள்ள உறவு நீ எந்த உறவும் நேர்மையா பண்ணதில்லை உனக்கு பேர் பெற்றதே உறவு தான் உனக்கு உன் கட்சிக்கு நீ எங்களை பார்த்து சொல்ற இப்ப பாரு ரெண்டு ஐடிவிங் தான் இதை செய்யுது இன்னைக்கு சொல்றேன் ஒரு ஆள் ஒரு நாளை கொண்டு போவோம் நீங்க எம்எல்ஏ விட்டு ஒரு சாதாரண தொண்டனை நீட்டிட்டு போ அப்படி போறவன் இங்க இருந்து பீஸ் போய் ஒண்ணும் இல்லாம வயதானவனா இருப்பான் அவங்க தான் போயிருப்பாங்க ஏற்கனவே போயிருக்காங்க அவங்க இங்க க எதுக்குமே பயன்படாத ஆள்கள் தான் அங்க போயிருக்காங்க சாதாரண தொண்டனையும் சாதாரண சிலுவம்பாளையத்தில் ஒரு கிளை செயலாளர் இருந்தவர் இன்னைக்கு கழகத்தின் பொதுச்செயலாளரும் அது அதிமுக தான் வர முடியாது திராவிட முன்னேற்றத்துல ஒரு கிளை செயலர் பிரதிநிதி ஆயிப்பாருங்க நீங்க அப்ப இந்த கட்சிக்கு ஆள் வருமா அந்த கட்சிக்கு ஆள் போகுமா அவங்களுக்கு பயம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாற்பது அதிமுக உறுதியாக இறுதியாக சொல்லுகிறோம் நிச்சயமாக சொல்லுகிறோம் நாற்பது நாங்கள் தீவிரமா செயல்படுறதுல தனியாக அவங்க ஜெயிச்சா நான் அரசியல விட்டு விலகுற பிஜேபி ஜெயிச்சிருச்சுன்னா நான் அரசியல் விட்டு ஏங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அதிமுக அவங்க வெற்றி பெற்றாங்க அந்த வாக்குற எனக்கு தான் தெரியும் நான் தனிப்பட்ட யாரையும் சொல்லல அந்த நிலைமையில எப்படி இருந்தாங்க அந்த நேரத்தில் நீங்க ஜெயிப்பீங்க ஏன்னா எங்களுக்கு கல நிலவரம் நாங்க தான் பார்த்தவங்க இந்த இடத்துல வந்தா நம்ம ஜெயிப்போம் நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொன்னால் நான் தான் என்னுடைய சட்டமன்ற தொகுதியை ஓட்டுங்கிறத விட்டுட்டு அவங்க பக்கத்தில் தான் நான் போய் நின்னேன் அதனால பிஜேபியெல்லாம் ஒரு காலம் கனவு வேணா அது கோயம்புத்தூர்ல ஜெயிப்பேங்கிறது கனவு இது அதிமுக கோட்டை தமிழகத்திலே அதிமுக கோட்டை எதுனா நாங்கள் பெல்ட்ல இவங்க ஜெயிக்கிறதுனா என்ன அதிசயம் ஒரு அதிசயம் நடக்காது அவங்க நினைக்கிற என்ன மகாராஷ்டிரா ஒண்ணு வேணாம் உங்களால் டெல்லியில் ஒரு அசை அசைவிக்க முடிஞ்சதா உங்களுடைய பித்தளாட்டத்தை சுப்ரீம் கோர்ட் தோல் உரிச்சு காட்டிட்டான் அது மாதிரி எங்களை நினச்சிருக்காங்களா ஒட்டியை மாற்றுறீங்க சீல் சீக்க போட்ட பேப்பரை மாற்றுறீங்க அதுக்குள்ளே மூணு கவுன்சிலர் விலை கொடுத்து போச்சுறீங்க இப்படிப்பட்ட கட்சி அதிமுகவை பார்த்து எம்எல்ஏ வர்றாரு செகண்ட் லீடரு வர்றாரு ஒரு லீடர் வர பஞ்சு புட்டாய்க்கு மாண்பு நம்ம புதுச்சேரி கவர்னர் தமிழிசை தங்கமண்டி தட உத்தரவு போட்டதால் அந்த தட உத்தரவு இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள ஏதாவது பஞ்சு மிட்டாய் கொடுத்து ஏதாவது எம்எல்ஏ பார்க்கலாம்னு தேடிட்டு இருக்காங்க இங்க பஞ்சு மிட்டாய்க்கு வழி இல்லை ஒரு டீ கூட வழி இல்லாமல் போவாங்களோ இல்லையா அதிமுக தொண்டனை அவர்கள் அசைத்து கூட பார்க்க முடியாது தைரியமா நாங்க சொல்றோம் இல்லையா

மத்திய கருத்துக்கு பொறுப்பேற்று மத்திய அமைச்சராக இருக்கிறவர் நாட்டினுடைய நூத்தி கோடி மக்களுடைய அமைச்சர் இப்படி ஒரு கருத்தை சொல்றாரு அந்த கருத்துக்கு அவர் பொறுப்பேற்றுக் கொள்வேன் என்று இந்த எங்களுடைய தலைமை செயலாளர் எங்க மாவட்ட செயலாளர் எங்களு சட்டமன்ற உறுப்பினர்களோ நான் கொண்டு வரேன் எது முறையில் ஏற்றுக்கிட்டாருன்னா அப்புறம் சும்மா வதந்திகளை பேசிட்டு தெருவில் உறவு பேசலாம் ஒரு நாட்டினுடைய மத்திய அமைச்சர் பேசுறாரு உங்களுக்கு கட்சியினுடைய லட்சணம் தெரியுது அவ்வளவு நேற்று ஆள் கிடைக்காம தானே போயிட்டாங்க பொட்டி படுக்கையில எடுத்து பல்லவருக்கு போயிட்டாங்க நீங்க அப்படியே போ டெல்லிக்கு போயிட வேண்டியதுதான் சரி நன்றி